முதல் அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய இரண்டாவது மாநில மாநாடுக்கான தேதி அறிவிச்சிருக்காங்க, இடம் அறிவிச்சிருக்காங்க, அதற்கான பந்தக்காலும் இன்னைக்கு நட்டியிருக்காங்க.
ஆமாங்க, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்கி ஓராண்டுகள் கழிச்சு விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியை தேர்ந்தெடுத்து அங்கே முதல் கட்டமாக அவங்களுடைய மாநாடு நடத்திருந்தாங்க. மிகப்பெரிய அளவு வெற்றிகரமான மாநாடு சொல்லி நிறைய வந்து ஆதரவான விமர்சனங்கள் ஏற்பட்டதுங்க. அதற்கு வந்து இந்த ஒரு 6 பேர் வந்து மரணிச்சிருந்தாங்க. அது வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. அதை தொடர்ந்து விஜய் வந்து போராட்ட காலத்துக்கே வரல அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அஜித்குமார் மரணத்துக்கு நியாயம் கேட்டு கண்டன ஆர்ப்பாட்டமும் பண்ணியிருந்தாரு. அதுக்கான நிறைய உரைகளும் அவர் வழங்கியிருந்தாருங்க. இதை தொடர்ந்து ரெண்டாம் கட்டமாக தேர்தல் பரப்புறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்றதுக்காக மதுரையை வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு. மதுரையில் இரண்டாம் கட்ட மாநாடு நடத்த போவதாக அறிவிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து நிறைய அந்த வேலைகளை தொடங்கப்பட்டிருக்குங்க. இந்த மாநாடு வந்து ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி நடத்தப்படுவதாக விஜய் வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்காரு.
இந்த மாநாடு வந்து வெற்றி வாகை சூடுறதுக்கான மாநாடு, நமக்கு தான் நிச்சயம் வந்து நாளை வெற்றி கிடைக்க போகுது, இது வெற்றி வாகை சூற மாநாடுன்னு அறிவிச்சிருந்தாங்க. முதல் மாநாடு வந்து கொள்கை விளக்க திருவிழான்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. இந்த மாநாடு எப்படி அறிவிச்சிருக்காங்க? இன்னைக்கு காலையில் புஸ்ஸி ஆனந்த் அவர் தலைமையில் மந்திரங்கள், அதுக்கப்புறம் சிவாச்சாரியர்கள்லாம் இணைஞ்சி பந்தக்காலை வந்து நட்டியிருக்காங்க. இந்த மாநாடு வந்து வெற்றி அடையணும்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் பல பேர் வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. தகவல் வெளியாக இருக்குது. நம்ம வந்து சில அறிவுரைகள்லாம் அவங்களுக்கு கொடுத்துதாகணும். ஏற்கனவே வந்து நம்ம போராட்ட காலத்தையும் பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் பார்த்தோம், எப்படி வந்து இவங்க வந்து கட்டுக்கடங்காத அவங்க கூட்டம், கட்டுப்படுத்த முடியாத அளவு கூட்டம்னு சொல்லி எப்படி உருட்டினாலும் தொண்டர்கள் வந்து கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தாங்கன்னு சொல்லி நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த மாதிரி இந்த முறை வந்து உங்களுடைய கட்சி பேரை நீங்கள் கெடுக்காமல், அதாவது தொண்டர்களுக்கு நீங்களே உங்களுடைய கட்சி பேரை வந்து கெடுக்காமல் இந்த மாநாடையாவது ஒரு சிறப்பாக நடத்தி கொடுங்க. எந்த வகையிலையும் அதாவது விஜய் அவர்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது, அதை கெடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்றதா நம்ம தாழ்மையான வேண்டுகோளாக வச்சுக்கிறோம்.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா தவெக கட்சி கொடி மீது வந்து தொடரப்பட்ட வழக்கில் இப்போ அண்மையில் வந்து விசாரணை வந்து நடந்து கொண்டு தீர்ப்பு வந்து கொஞ்ச நாள் வந்து வழங்க போதா சொல்லியிருக்காங்க. யார் வந்து வழக்கு தொடுக்கப்பட்டாங்க பார்த்தீங்கன்னா தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிசாலன சபை அப்படின்ற ஒரு சபை தான் அந்த கேஸ் வந்து போட்டிருக்காங்க இவங்க மேல. இந்த கேஸுங்கிறது இப்போ விரைவில் வந்து விசாரணை மேற்கொள்வதாக அறிவிச்சிருக்காங்க.
ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் வந்து தங்களுடைய கொடியை அறிவிச்சோன்னே வந்து பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக எங்களுடைய யானையை வந்து பயன்படுத்துகிறாங்க, பயன்படுத்தக்கூடாது, அதற்கு வந்து தடை செய்யணும்னு சொல்லி உயர் நீதிமன்றத்திலையும் வழக்கு போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து தேர்தல் ஆணையத்திலையும் மனு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த ஒரு அமைப்பு வந்து எங்களுடைய கட்சி கலருக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க, எங்களுடைய அமைப்பு கலரை சிவப்பு மஞ்சளை வந்து பயன்படுத்துகிறாங்க, இதுக்கு வந்து தடை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் இருக்குதா இல்லையா, இந்த கலர்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு ஆரம்பிச்சிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுக்க போகிறாங்க. மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான தீர்ப்பு இருந்தாலும் இது முக்கியமான தீர்ப்பாக வந்து கருதப்படுகிறது.
அடுத்த அஞ்சல் பார்த்தீங்கன்னா 2018 நாம் தமிழர் கட்சிக்கும் மதிமுக இடையில ஒரு மோதல் போக்கு போயிட்டு இருந்தது. அந்த மோதல் காரணமாக ரெண்டு பக்கத்துலேயும் அந்த வழக்கு தொடரப்பட்டுச்சுங்க. அந்த வழக்கு விசாரணை கூடிய விரைவில் அறிவிக்க போறாங்க.
இந்த மோதல் எப்போ ஏற்பட்டுச்சுன்னா 2018 நாம் தமிழ் கட்சியோட தலைமை உறுப்பினர் சீமான் அவர்களும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களும் வந்து ஒரே விண்ணூர்தியில் வந்து சென்னையிலேருந்து திருச்சி போயிருக்காங்க. அப்போ வந்து மதிமுகவினர் வந்து நாம் தமிழ் கட்சியினரை பார்த்து எதிரான கோஷங்களை எழுப்புனாங்க. இவங்க வந்து எதிர்கோஷம் போட்டிருக்காங்க. அதன் பின்பு வைகோ வந்து பிரஸ் மீட் முடிச்சுட்டு போயிருக்காங்க. அதன் பின்பு மதிமுகவை சேர்ந்தவர்கள் வந்து நாம் தமிழ் கட்சி மீது வந்து தாக்குதல் தொடுத்திருக்காங்க. அதன் பின்பு இவங்க தாக்கியிருக்காங்க. அப்புறம் இரண்டு தரப்புலையும் வந்து மோதல் ஏற்பட்டிருக்கு. அந்த மோதலுக்கு வந்து காவல்துறை 2 பேர் மீதும் வழக்கு பதிவு பண்ணி வழக்கு வந்து விசாரணை நடந்திருக்கு. அந்த விசாரணையோட தீர்ப்பு ஜூலை 19ஆம் தேதி வெளியாகும் சொல்லி திருச்சி நீதிமன்றம் வந்து அறிவிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து நீங்க நேரில் வந்து அந்த வழக்குக்கு ஆஜராயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. பிரஸ் மீட்ல பல சம்பவங்கள் வந்து பண்ணியிருக்காரு.
அந்த பிரஸ் மீட்ல சீமான் அவர்கள் என்ன பேசுறாரு பார்த்தீங்கன்னா, திருச்சி சிவா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, காமராஜர் வந்து அவர் உடல்நலக்குறைவா அவர் இறக்குற காலகட்டத்தில் வந்து தமிழ்நாட்டே வந்து கருணாநிதி தான் பார்த்துக்கணும்,
அப்படியே சொன்னாரு, இப்படி பிடிச்சுக்கிட்டு சொல்லுங்க.
தமிழ்நாட்டையே நீங்க தான் பார்த்துக்கணும், தமிழ்நாடு மட்டும் இல்லை தமிழ்நாடு மக்களையும் ஐயா கருணாநிதியை நீங்க தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி காமராஜர் வந்து கருணாநிதிட்ட சொன்னாராம். இது எவ்வளோ பெரிய கேவலம்! இது யாராச்சும் நம்புவாங்களா? நீங்க நம்புவீங்களா? நீங்க நம்புறீங்களா ராஜா?
இல்லை, அது மட்டும் இல்லாமல் ஜனநாயகத்தை காக்க வேண்டிய பொறுப்பு கருணாநிதிட்ட தான் இருக்குன்னு சொல்லி காமராஜர் அவர்கள் வந்து சொன்னதா வந்து திருச்சி சிவா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஏசி ரூம்ல தான் இருப்பேன்னு சொல்லி காமராஜர் வந்து ஏசி வேணும்னு கேட்டாருன்னு சொல்லி திருச்சி சிவா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு
காமராஜர் ஏசி இல்லாம தூங்கவே மாட்டாராம்.
அப்படின்னு அது சொல்லியிருக்காரு. இவங்க ஆரம்ப காலத்துல இருந்தே காமராஜர் மேல திமுக எவ்வளவு வன்மத்துல இருக்கிறாங்க நமக்கு தெரியும். ஆரம்ப காலத்துல முரசொலியில வந்து எப்படி காமராஜருக்கு மீது வன்மத்தை கொட்டி கார்ட்டூன்கள் போட்டு காமராஜர் அவர்களை வந்து கேவலப்படுத்துனாங்கன்னு தெரியும். அதோட தொடர்ச்சியா தான் இவரும் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. கொஞ்சமாவது சொல்றதுக்கு நியாயம் வேண்டாமா?
காமராஜர் வந்து லண்டனுக்கு ஒரு டைம் புறப்படும் போது லண்டனுக்கு எரும மாட்டு தோலை தான் நம்ம வந்து அனுப்பி வச்சோம், இப்போ லண்டனுக்கு எரும மாடே அனுப்பி வைக்கிறோம்னு சொல்லி கருணாநிதி விமர்சனம் பண்ணாரு. அது கூட பரவாயில்லைங்க, காமராஜர் அரவாணி திருநங்கைன்னு அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்லி கொச்சப்படுத்தினாங்க. அப்படிலாம் கொச்சைப்படுத்திட்டு இன்னைக்கு கருணாநிதியோட பேர் புகழோட காமராஜர் தான் அங்கே மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கு, அதனால காமராஜரை பேசினா தான் நமக்கு ஓட்டு வரணும். அற்ப கேவலம் அந்த ஓட்டுக்காக திருச்சி சிவா அவர்களே இந்த பொழப்பு தேவையா உங்களுக்கு?
அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் அதிமுகவினர் வந்து திருவண்ணாமலை மாநகராட்சியை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு.
ஆமாங்க, அதில் என்ன பார்த்தீங்கன்னா மாநகராட்சியை கண்டித்து வந்து அதிமுக வந்து ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. அதற்கு வந்து காவல்துறை தரப்புல வந்து முறையான அனுமதி பெறல, அனுமதி பெறாமலே இவங்க ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி காரணத்தை இவங்க சொல்றாங்க. அனுமதி பெறாமலோட கூட்டத்தை கலைக்கிறதுக்கு வாய் வார்த்தையா பேசி பார்த்துருக்கலாம். அதிமுக சேர்ந்த முன்னாள் அமைச்சர் KC Veeramani அவர்கள் மேடையில் பேசிட்டு இருக்கும்போது காவல்துறை மேலே போயிட்டு சட்டையை பிடிச்சி இழுத்ததாகவும் அதை பார்த்து அதிமுக வந்து கடும் கோபம் கொண்டு நீங்க எங்க முன்னாடியே எங்க தலைவரை நீங்க பிடிக்க சட்டையை பிடிப்பீங்களா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. தள்ளுமுள்ளு காரணமாக வந்து அதிமுக வந்து கொண்டு போய் கைது பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்த அஞ்சல் பார்த்தீங்கன்னா, தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தள பதிவுல உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி சொல்லி மக்களுடன் நான் நிற்கிறேன், என்னோட கையில யார் மனு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு உடனடியாக தீர்வு வழங்கப்படுவோம் அப்படின்னு சொல்லி உறுதியளிச்சிருக்காருங்க.
என்ன போட்டிருக்காருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஸ்டாலின் கையில் கொடுக்கும் மனுக்கு தீர்வு கிடைக்கும் என்று நீங்கள் எண்ணி கொடுக்கும் எல்லா மனுக்களுக்கும் நான் தீர்வு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கடலூர்ல வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிதம்பரத்தில் வந்து ஒரு பேருந்து நிலையத்தை ஒரு பாலத்தை வந்து திறந்து வச்சிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் வந்து என் கையில் கொடுக்குற எல்லா மனுக்களுக்குமே வந்து தீர்வு கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஒரு 4 வருஷம் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா 2021 வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது எல்லா தொகுதிக்கும் ஸ்டாலின் அவர்கள் வந்து போனார். உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு சொல்லி பல திட்டங்களை வந்து முன்னிறுத்தி ஸ்டாலின் அவர்கள் வந்து திட்டங்கள்னா அவங்க பாசையில் வந்து ஓட்ட கவர்றதுக்கான திட்டங்கள் அப்படி வந்து வச்சு போனார். போய் ஒரு பெட்டி வச்சார். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஸ்டாலின் அவர்களோட புகைப்படம் ஒட்டியிருக்கும், ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு சொல்லி எழுதி ஒட்டியிருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் என்ன மனுனாலும் போடுங்க, உங்களோட இதுக்கு நான் ஆட்சிக்கு வந்து 100 நாளில் 100 நாளில் எல்லா பிரச்சனையும் நான் தீர்த்து வைப்பேன் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொன்னார்.
அப்படி சொல்லி எத்தனை 100 நாள் ஆச்சு? 4 வருஷம். ஒரு வருஷத்துக்கு 300 நாள்னா கணக்கு மொழி பாருங்க. இந்த 4 வருஷத்தை அதில் போட்ட ஒரு மனுக்கு கூட தீர்வு கிடைக்கலன்னு சொல்லி பொதுமக்கள் சொல்றாங்க. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்றாரு, பெட்டி பெட்டியா வாங்குனீங்களே அந்த பெட்டி எங்கன்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் வந்து கேட்கிறாரு.
தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க, 525 தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க, கிட்டத்தட்ட வெறும் 3 கூட நிறைவேற்றல. இந்த லட்சணத்தில் நாங்கள் சொன்னதையும் செஞ்சிருக்கோம், சொல்லாததையும் செஞ்சிருக்கோம்னு சொல்றீங்க. இப்போ வந்து என்னோட கையில் நீங்கள் மனு கொடுங்க, தீர்த்து, உங்கள் கையில் மனு கொடுத்தா நீங்கள் தீர்த்து வைப்பீங்களா? எல்லாரும் இப்போ தமிழ்நாட்டில் இருக்க கடைக்கோடி மக்கள்லாம் வந்து உங்கள் கையில் மனு கொடுக்கணும், அப்போ தான் நீங்கள் தீர்த்து வைப்பீங்க. நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில் முதல் தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுத்தீங்க? நாங்கள் வந்து திருக்குறள் தேசிய நூலை அறிவிப்போம்னு சொன்னீங்க, அறிவிச்சிங்களா? அதை அறிவிக்கல. அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து அமைச்சர்கள்லாம் அவங்க ஊழல் பண்ணாங்க, அதெல்லாம் நாங்கள் விசாரித்த தனி சிறப்பு நீதிமன்றம் உருவாக்கப்படும் சொன்னீங்க, உருவாக்குனீங்களா? நடைபாதை வாசிகளுக்கெல்லாம் வந்து சிறப்பு காவல் நிலையங்கள் உருவாக்கப்படும் சொன்னீங்க, உருவாக்குனீங்களா? மக்கள் வந்து பாவம் கடும் அவதியில் இருக்காங்க. அது வந்து குறிப்பாக பெண்கள் வந்து கடும் இன்னல்கள்லாம் அவதிகள், சைபர் குற்றங்கள்லாம் வந்து அதிகமாகுது, அதனால சைபர் காவல் நிலையங்கள் வந்து உருவாக்கப்படும் சொன்னீங்க, உருவாக்குனீங்களா? பறக்கும் சாலை திட்டம் உருவாக்கப்படும் சொன்னீங்க, உருவாக்குனீங்களா? நடக்கிறதுக்கே இங்கே சாலை கிடையாது, எங்கே பறக்கிறதுக்கு சாலை? அதே மாதிரி வந்து கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபா மானியம் வழங்கப்படும் சொன்னீங்க, வழங்குனீங்களா? பெட்ரோல் விலை 5 ரூபாயும் டீசல் விலை 4 ரூபாயும் குறைப்போம்னு சொல்லிட்டு அது வேறு 3 ரூபா தான் குறைச்சி வச்சிருக்கீங்க. இந்த லட்சணத்தில் உங்க தேர்தல் வாக்குறுதி இவ்வளோ கேவலமாக இருக்குது. இன்னும் சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ தேர்தல் வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றாமல் இருக்குது. இதில் 99% நாங்கள் நிறைவேற்றிருக்கோம்னு சொல்லி வாய்கிழியே சவால் விட்டுட்டு இப்போ வந்து இந்த மாதிரி சொல்றீங்களே, மக்களை யாராச்சும் நம்புவாங்களா அவங்கள?
இது மட்டும் இல்லாமல் திமுக காரங்கள்ட்ட இதை கேட்டோம்னா அடுத்த பட்ஜெட்டில் நிறைவேற்றிடுவாங்க, அடுத்த பட்ஜெட்டில் நிறைவேற்றிடுவாங்க, என்னென்ன இல்லைன்னு சொல்லுங்க, அதை ஸ்டாலின் அவர்கள் சொல்லி நாங்கள் அடுத்த பட்ஜெட்டில் நிறைவேற்றுவோம்னு சொன்னாங்க. அடுத்து பட்ஜெட்டே கிடையாதுங்க, நேரடியாக தேர்தல் தான். முட்டு கொடுக்குற ஊப்பிகளை கொஞ்சமாவது பார்த்து கொடுங்க. அடுத்து ஒரு பட்ஜெட் போட போகிறாங்களா, இல்லை தேர்தல் தான் வரப்போதா, எவ்வளோ நிறைவேற்றிருக்கோம், எவ்வளோ நிறைவேற்றலை, இதை வச்சுட்டு எப்படி ஓட்டு கேட்க போகிறோம்ட்டு என்னத்த சொல்ல. அடுத்த அஞ்சல்னு பார்த்தீங்கன்னா கடலூரில் வந்து பள்ளி வாகனத்தின் மீது வந்து ஒரு ரயில் மோதியது. அதுக்கு காரணமாக இருந்த கேட் கீப்பரை வந்து பணி நீக்கம் செஞ்சுருக்காங்க.
அந்த கேட் கீப்பர் பேர் பார்த்தீங்கன்னா பங்கஜ் சர்மாங்கிறவருங்க. ரயில் வரும்போது அந்த கேட்டை வந்து அவர் மூடாம விட்டுட்டாரு, மூடாம தூங்கிட்டாரு. சொல்லப்போனால் அவருக்கு தமிழ் மொழியே தெரியாது. யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி ரயில் வருதுன்னு சொல்லி சொல்லும்போது கூட அப்போ கூட அவர் சரியாக காதுல வாங்காம தூங்கிட்டு தான் இருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் தூங்கின அந்த புகைப்படமும் சமூக வலைதளம் நம்ம பார்க்க முடிஞ்சுது. அவருடைய அலட்சிய காரணத்தினால 4 பேருங்கிறது இறந்தாங்க. வெறும் 4 பேருங்கிறது ஏற்றிட்டு போகும்போது மட்டும் 4 பேர்னா அப்போ முழுமையாக ஏற்றிட்டு போயிருந்தா எத்தனை பேர் அதில் இறந்துருப்பாங்க? அந்த 4 பேர் உயிருக்கு யார் பதில் சொல்வா? இவர் பதில் சொல்வாரா? அதனால அவர் நிரந்தரமாக பணி நீக்கம் செஞ்சிருக்காங்க. இது மாதிரி அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்னா மொழி தெரிஞ்சவங்களை போடுங்க, தமிழ்நாட்டு ஆளுங்களை தமிழுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க. நீங்க திமுக தேர்தல் வாக்குறுதியில் 100ல் 75% நாங்கள் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு சொன்னீங்களே, இந்த லட்சணத்தில் வேலை வாய்ப்பு இருந்துச்சுன்னா கேட்டால் நாங்கள் ரயில்வே துறை எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவீங்க. ஆனால் தமிழ் அங்கே இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
இவரை வந்து பணி நீக்கம் செஞ்சிட்டீங்க, இவரை கைது பண்ணிட்டீங்க. ஆனால் எதிர்காலத்தில் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாதுன்னா ரயில்வே துறையிட்ட நம்ம கேட்கறது, எல்லா ரயில் கிராசிங் கேட்லையும் வந்து நீங்கள் உடனடியாக மேல் பாலம் கட்டணும், இல்லாட்டா அண்டர் கிரவுண்டு பிரிட்ஜாக கட்டுங்க, இல்லாட்டா தானியங்கி முறையில் கேட்டை வந்து தன்னால் க்ளோஸ் பண்ணக்கூடிய செயற்கை நுண்ணறிவு பொருத்திய கேட் கீப்பிங்காவது வந்து நீங்கள் செயல்படுத்தணும், அதுவும் செயல்படுத்துவீங்களா என்னன்னு தெரியல. ரயில்வே துறையில் இவ்வளோ விபத்துகள் நடந்திருக்கு, ரயில்வே துறையில் இவ்வளோ குளறுபடிகள் இருக்குது, ரயில்வே துறையில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இத்தனை பிரச்சனைகளும் கடந்து வந்து மத்திய அமைச்சர், ரயில்வே துறை அமைச்சர் வந்து ஒரு வாய் கூட திறக்காம மௌனமாக இருக்காருன்னா, ஒருவேளை அவருக்கு கீழே ரயில்வே துறை இயங்குது இல்லை, நம்ம தான் ரயில்வே துறை மந்திரியாக இருக்கிறோம்னு சொல்லி அவருக்கு தெரியுமா தெரியலான்னு சொல்லி தெரியல. இவ்வளோ பிரச்சனைகளே அவருக்கு தெரியல. ஒருவேளை அது தெரியாதனால தான் இது தெரியல போல அவருக்கு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.